எப்போவுமே தோசைக்கு மாவு அரைக்கும் போது இந்த பொருளை மட்டும் சேர்த்து மாவு அரைச்சி பாருங்கள். தோசை நல்ல மொறு மொறுன்னு ஹோட்டலில் கிடைக்கக்கூடிய தோசை பக்குவத்துக்கே கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது நம்ம இந்த மாவு அரைக்கிறதுக்காக ஒரு கப் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி, இட்லி அரிசி, குண்டு அரிசி எதை வேணாலும் பயன்படுத்திக்கங்க. அது கூடவே ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி, அதாவது இதோட எடை பார்த்திங்கன்னா நூறு கிராம் பச்சரிசி, நூறு கிராம் அளவுக்கு வந்து புழுங்கல் அரிசி, நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு வந்து கொள்ளு. அதாவது மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறேன், ஒரு கப் அளவுக்கு வந்து இட்லி அரிசி, ஒரு கப் அளவுக்கு வந்து பச்சரிசி, ஒன்றரை கப் அளவுக்கு வந்து கொள்ளு, முக்கால் கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு, முக்கால் கப்பு அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேருங்க, கரெக்டாக இருக்கும் தோசை. இது கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்துக்கலாம். அந்த தோசை வந்து நல்ல கலராக மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு வெந்தயம் சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து வெந்தயம் சேர்த்தோம்னா கரெக்டாக இருக்கும். இதை வந்து நல்லா மூணு முறை நல்லா உரசி உரசி நல்லா கழுவிடுங்க. கொள்ளில் கொஞ்சம் அழுக்கு தூசியெல்லாம் இருக்கும். நல்லா நிறைய தண்ணி விட்டு நல்லா பளிங்கு மாதிரி கழுவி எடுத்துருங்க. இப்போது நம்ம வந்து கழுவி எடுத்தாச்சு. இதில் வந்து நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அஞ்சுலேருந்து ஆறு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. மிக்சியில் அரைக்கிறதா இருந்தால். இதே நீங்கள் வந்து கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தால் நாலு மணி நேரத்துக்கு ஊறினா போதும். நீங்கள் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில் கூட நீங்கள் வந்து அரைச்சிக்கலாம். இது ஊறட்டும், நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் ஊறட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரிசியெல்லாம் பாருங்கள் நல்லா ஊறி இருக்குது. நல்லா இந்த அளவுக்கு நல்லா மசிய ஊறட்டும். இப்போ ஊறினதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். கிரைண்டரில் அரைக்கிறதா இருந்தாலும் அரைச்சிக்கோங்க. நிறையா நீங்கள் வந்து செஞ்சு மிக்சியில் போட்டு நம்ம நைஸாக அரைச்சிக்கணும். நம்ம எப்போவுமே நம்ம வந்து இட்லிக்கு மாவு அரைக்கிறது போல் மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இட்லிக்கு வந்து கொர கொரப்பாக அரைக்கணும், தோசைக்கு வந்து நல்லா நைஸாக அரைக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. எடுத்ததுமே அதிகமாக தண்ணியை வந்து ஊற்றிட வேண்டாம். இப்போது அரைச்சிக்கிட்டு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி இப்படி கையில் எடுத்து பார்க்கும்போது இப்படி இந்த அளவுக்கு நைஸாக இருக்கணும். இப்போ மாவு வந்து ரெடியாக இருக்குது. இதை வந்து வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுருங்க. பொங்கி வலியாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சம் பெரிய பாத்திரமாக மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஊற வச்ச அரிசி எல்லாத்தையுமே அரைச்சி இந்த பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது போல் தண்ணியாக இருக்கணும். ரொம்பவும் இட்லி மாவு பக்குவத்துக்கு ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. எடுத்ததுமே மறுபடியும் நம்ம தண்ணியை ஊற்றி ஊற்றி கரைக்கிறத விட ஃபஸ்ட்டே நம்ம வந்து கரைச்சி வச்சுக்கலாம். இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா கரைச்சி விடுங்க. இதே நீங்கள் வந்து இட்லி ஊற்றுறதா இருந்தால் கொஞ்சம் திக்காக அரைக்கணும்.
இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்க வேண்டாம். இப்போ மூடி போட்டு இதை வந்து ஒரு அஞ்சு மணி நேரம் புளிக்க வைக்கலாம். இப்போ அஞ்சு மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லா புளிச்சிருக்கு. இந்த மாதிரி இப்படி கரண்டி வச்சு எடுக்கும்போது உங்களுக்கு தெரியும், ஓட்டை ஓட்டையாக நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள். புளிக்கும்போது தான் நம்மளுடைய தோசை வந்து நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பொதுவாக தோசைக்கு வந்து நல்லா புளிக்கணும். புளிச்சாதான் தோசை நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது தோசைக்கல் வந்து நல்லா சூடாக இருக்குது. சூடான தோசைக்கல்லில் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுருங்க. இது பாருங்கள், நம்ம இட்லி மாவு மாதிரி, அதாவது இட்லிக்கு தோசைக்கு அரைக்கிற மாவு மாதிரி வரும். அடை மாவு மாதிரி வராது, நல்லா நைஸாக வரும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் வந்து கரண்டியில் வச்சு தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நைஸாக வரும், அப்படியே கண்ணாடி மாதிரி. இப்போ பாருங்கள், அப்படியே தோசைக்கல்லேருந்து அழகாக எடுத்துக்கிட்டு வருது பாருங்கள். இது போல் எடுத்துட்டு நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி எது கூட வேணாலும் வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தோசையை பார்க்கும்போதே உங்களுக்கு டெக்ஸ்சர் தெரியுது எவ்வளோ பக்குவமாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த பக்குவத்தில் மாவு அரைச்சி வச்சுக்கோங்க. மாவு அரைக்கும் போது கொள்ளு சேர்த்து நீங்கள் மாவு அரைச்சிங்கன்னா வெயிட் லாஸ் பண்ண நினைக்கிறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இடுப்பு சைடெல்லாம் வந்து அதிகமாக சதை உள்ளவங்க இந்த கொள்ளை வந்து பயன்படுத்தி எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. கண்டிப்பாக உடம்பு வந்து நல்லா குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு பழமொழியே இருக்குது, கொளுத்தவனுக்கு கொள்ளு, இளைச்சவனுக்கு எள்ளுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி குண்டாக உள்ளவங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கங்க. இந்த கொள்ளை பயன்படுத்தி நீங்கள் வந்து எப்படி வேணாலும் சாப்பிடுங்க. ஆனால் நம்ம வந்து டெய்லி சாப்பிடக்கூடியது தோசை, இட்லி சாப்பிடுவோம் இல்லையா, அதில் வந்து கொள்ளை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரி தோசை பக்குவத்துக்கு செஞ்சு சாப்பிடுங்க. இந்த கொள்ளு தோசை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் Hajis Kitchen subscribe பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துருங்க. Thank you, thanks for வாட்சிங். பாய்.